ஜெலன்ஸ்கி வாயிலிருந்து ஒரு வழியா வந்துருச்சு. என்ன அப்படின்னா, யுத்தத்தை முடிச்சுக்கிறேன் நான் அப்படின்னு. அவர் வாயிலிருந்து வந்தா என்ன, வராட்டி என்ன அப்படிங்கிற மாதிரி தான். இந்த பக்கம் ட்ரம்ப் அவர்களும் புட்டின் அவர்களும் பெரிய அளவு டீல் பேச ஆரம்பிச்சிட்டார்கள். அதாவது ஃபோனில் அவர்கள் பேசினார்கள், நாங்கள் பேசிட்டோம்ப்பா, எத்தனை தாட்டி பேசினோம், எப்போ பேசினோம், எல்லாம் புட்டு புட்டு வைக்க முடியாதுன்ட்டு ட்ரம்ப் போயிட்டார். கிரிம்லனும் ஏறக்குறைய அதே சிக்னலை கொடுத்துட்டு கிளம்பிருச்சு. ஆனால் இப்படி ரெண்டு பேரும் கிளம்புனதுக்கப்புறம் மிகப்பெரிய அவர்களுக்குள்ள அமெரிக்கா ரஷ்யாவுக்குள்ள பாசிட்டிவான நகர்வுகள் அப்படின்னு பேசி முடிக்கப்பட்டிருக்க மாட்டுக்கு. ஏன் அப்படின்னா, இந்த உக்ரைன் யுத்தம் ஆரம்பிச்சதுலேருந்து சைலண்டா ரஷ்யா அமெரிக்காவுக்குள்ள ஏகப்பட்ட கைதி பரிமாற்றங்கள் தாறுமாறா நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. இதுவரை இல்லாத அளவுக்கு முக்கியமான ஆட்கள் அப்படின்னு பல ஆட்கள் கைமாறினார்கள். அப்படி இருந்தும் மெயினான ஒரு ஆள், எதிர்பார்த்த ஒரு ஆள், ஒரு டீச்சர், ரொம்ப நாளா ரஷ்ய சிறையில வாழ்றாரு. அப்படி இருந்தும் அவரை பைடன் அரசாங்கம் பெருசா மீட்கிறதுக்கு முடியலை, இல்லை பெரிய ட்ரை எதுவும் பண்ணலையோ என்னமோ. ஆனால் இப்போ ட்ரம்ப் அவர்கள் சத்தம்லாம் மீட்டு கொண்டு வந்து நிறுத்திட்டார். நிறுத்திட்டு பெரிய அளவு அவருக்கு சந்தோஷம். இதோட முழு மைலேஜை அவர் அனுபவிக்கிறாரு லோக்கல் பாலிடிக்ஸ்குள்ள. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கைதி பரிமாற்றம் அப்படிங்கிறது ஏறக்குறைய இவர்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு. ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்துருச்சு. ரெண்டு பேர் கட்டி பிடிச்சி நாளைக்கே ஏ தோஸ்திக்குன்னு பாட போறது கிடையாது. ஆனால் எல்லா காலங்கள்லையும் எல்லா நேரங்கள்லையும் எங்கிட்டு வம்பு வந்தாலும் சரி, இவர்களுக்குள்ள வம்புங்கிறது வராது. வம்பு இழுப்பார்கள், நடுவுல எவனையாச்சும் நிக்க வச்சு ரெண்டு சைடு இருந்து ரெண்டு பேரையும் வம்பு இழுக்கும் போது ஏற்கனவே பிடிச்சு வச்ச ஆட்களை எல்லாம் மாத்திக்குவாங்க. இதான் இவனுங்களோட பொழப்பே. அப்படி இருக்கும்போது இனிதே ஒரு கைதி பரிமாற்றம் நடந்திருக்கு. கைதி பரிமாற்றம் கூட கிடையாது. இந்த பக்கம் யாரை ரிலீஸ் பண்ணாங்க பண்ணல அப்படிங்கிறத பெருசா சொல்லல. அங்கிட்ட இருந்து ஒரு டிக்கெட்டை விட்டார்கள் அப்படின்னு ட்ரம்ப் ஒரே அதியா குதிக்க ஆரம்பிச்சிட்டார். இப்ப ரஷ்யாவோட கோரிக்கைகள் முழுவதும் நிறைவேறும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சு போச்சு. அதாவது பிடிச்ச பிராந்தியங்கள் தனக்கு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு. இப்படிலாம் நடக்கும்போது தான் ஜெலன்ஸ்கி சொல்றார், யுத்தத்தை நிறுத்த நாங்களும் தயார் தான், நிலத்தை விட்டு கொடுக்கவும் தயார் தான், ஆனா அதுக்கப்புறம் எங்களோட பாதுகாப்பு எப்படி இருக்கும்னு நினைச்சாதான் பயமா இருக்கு அப்படின்னு இருக்காரு. அதுக்கப்புறம் பாதுகாப்பு இருக்கு இல்லைங்கிறது பத்தி உனக்கு என்ன ராஜா கவலை, சத்தியமா நீ பிரசிடென்ட் கிடையாது அப்படிங்கிறதா. ஏன் அப்படின்னா ட்ரம்ப்பை பொறுத்தவரை இமீடியட் எலெக்ஷன் அப்படிங்கிறதான். எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் ஒரு டாலர் கூட கொண்டு போவேன், அதாவது ஐநூறு பில்லியன் அங்கேருந்து எடுக்க போறேன். அப்படி எடுக்கிற ப்ராசஸ் ஆரம்பிக்கிறதுக்கு கூட நீ இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா அவரோட ஸ்ட்ரிக்டான மனநிலை. மனுஷன் மனசு மாற மாட்டார் இந்த விஷயத்துல எல்லாம். அப்படி இருக்கும்போது ஜெலன்ஸ்கிக்கு இந்த கவலை எதுக்கு அப்படின்னு தெரியல. ஆனா இப்படி ஒரு கவலைப்பட்டிருக்காரு. கூடவே இன்னொரு கவலையும் பட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, என்னதான் பாதுகாப்பு ஏற்பாடு எங்களுக்கு தந்தாலும் தந்தாலும் அப்படின்ட்டாரு. அப்ப அவர் அவரே பாதுகாத்துக்க போறதில்ல. உக்ரைன் வீரர்கள் மிச்சம் உள்ள நிலங்களை யுத்தம் நின்னதுக்கு அப்புறம் பாதுகாத்துக்க வக்கில்ல அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அப்படி சொல்லிட்டு யார் வந்து பாதுகாத்தாலும் அதுல அமெரிக்கா இல்லாட்டி எங்களோட பாதுகாப்பு கேள்விக்குறியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டார். முதல்ல உக்ரைன் வீரர்களை அசிங்கப்படுத்தினார். அடுத்த கட்டமா ஐரோப்பாவை அசிங்கப்படுத்திட்டார். இந்த கேவலம் ஐரோப்பாவுக்கு தேவையா? இவன் ஒரு ஆள்னு இவன் பின்னாடி நின்னுக்கிட்டு எங்க நம்மளை வேற வந்து நிக்க சொன்னாங்க. ஜெலன்ஸ்கி தான் உத்தம புத்திரன், அவன் பின்னாடி நிக்கிறது தான் உங்களுக்கு நல்லது பாத்துக்க அப்படின்னாங்க. இதோ ஜெலன்ஸ்கி புத்தியை காட்டிட்டாரு. இப்ப இதையும் சேர்த்து அனுபவிக்கிட்டோம் ஐரோப்பா. ஏன் அப்படின்னா ஐரோப்பா பாதுகாப்பு தரும், அதாவது பட அமைதி படைகளை இறக்காது, வீரர்களை கொடுக்காது. இருந்தாலும் ஏதோ ஒரு சால்ஜாப்பு செய்வாங்க. அப்படி செய்யறது அதையும் அசிங்கப்படுத்திட்டார். அமெரிக்கா வந்து நின்னாதான், யார் வந்து பாதுகாப்பு கொடுத்தாலும் அதுல அமெரிக்க வீரர்கள் அமெரிக்கா இல்லாட்டி எங்களோட பாதுகாப்பு கேள்விக்குறியாயிரும். அதனால நாங்க நிலத்தை விட்டு தரோம், ஆனா ட்ரம்ப் வந்து எங்களை விட்டு தரக்கூடாது அப்படின்னு காதலன் காதலியை பார்த்து பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இது எல்லாம் இவரா தனியா வளரிக்கிட்டு இருக்காருங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அங்க ரெண்டு பெருந்தலைகளும் சேர்ந்து நீட்டா டீலை முடிச்சுக்கிட்டார்கள். எனக்கு இது உனக்கு இது அப்படிங்கிற மாதிரி டீலை முடிச்சுதான் ஒரு பயில வெளில விட்டுருக்கார்கள். அடுத்து மொத்த நிலத்தையும் ரஷ்யா எடுத்து பாக்கெட்ல போட்டுக்க போகுது, மீதி நிலத்தை அமெரிக்கா எடுத்து பாக்கெட்ல போட்டுக்க போகுது. இதுதான் அங்க உள்ள நிலவரம். ஆனா தலைவன் தனியா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி காட்டுறான். இன்னமும் பெரிய அளவுல தனக்குள்ள உள்ள நடிகனை தூங்க போடுறதே இல்லை. அது யுத்த களமா இருந்தாலும் சரி தட்டி எழுப்பிட்டு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்றார் ராஜா அப்படிங்கிறது. எப்பதான் இதுல இருந்து உக்ரைன் மக்களுக்கு விடிவு காலம்? மேபி இந்த யுத்தம் நின்று ட்ரம்ப் எலெக்ஷன்ல நீ நிக்க கூட தகுதி இல்லைன்னு விரட்டி விட்டாலும் சரி, இல்லை எலெக்ஷன்ல நிக்கிற ஜெலன்ஸ்கிய உக்ரைன் மக்கள் வந்து உனக்கு இன்னொரு தடவை ஓட்டு போடுவானா இந்த கையால அப்படின்னு சொல்லி வேற பக்கம் ஓட்டை செலுத்தினா தான் உண்டு. ஆனா இது ரெண்டுமே நடந்துரும். அப்புறம் என்ன செய்வாரு? ஹாலிவுட்ல வந்து சான்ஸ் கேட்பாரோ? கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ட்ரம்ப் இப்போ உள்ள ஆட்களையே வெளியேற்றிக்கிட்டு இருக்காரு. இனிமே ஆட்களை உள்ள எடுக்கவே கூடாதுங்கிறதுல தான் மனுஷன் ரொம்ப தீவிரமா இருக்காரு. ஜெலன்ஸ்கி மாதிரி ஆட்களை எல்லாம் உள்ள விடவே மாட்டார். அதனால அமெரிக்காவுக்குள்ள என்ட்ரி நோ. ஐரோப்பாவுக்குள்ள என்ட்ரி இருக்கலாமா அப்படின்னு கேட்டா என்ட்ரி இருக்கலாம். என்ன பில்டிங் மேல இருந்து விழுந்துருவாரு, இல்ல குடிக்கிற காஃபில ரஷ்யா உளவுத்துறை விஷம் வச்சிரும். இதெல்லாம் ஏற்கனவே மூணு வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பார்த்து யுத்தத்தை விட்டுட்டு புட்டினோட உட்காந்து பேசியிருக்கலாம். பொட்டி பொட்டியா பைடன் தராரு அப்படின்னு சொல்லி சொந்த நாட்டை இவ்வளவு தூரம் இறக்கி சோதனை களமா மாத்தி விட்டதுக்கு இவருக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும். நன்றி, வணக்கம்.